உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
ஆமென்.
நோயினால் வருந்தி வருவோர்க்கெல்லாம் அனைத்து சுகம் தருவி.
இறைமக்கள் அனைவரும் ஆலயத்திற்குள்ளாக வரவும்.
நற்கருணை ஆசிரை பெற்றுக்கொள்ள அனைவரும் ஆலயத்திற்குள்ளே வாருங்கள். ஆலய வளாகத்தில் இருப்பவங்க அமைதி காக்கவும். ஆலயத்துக்கு வலதுபுறம் இருப்பவர்கள் தயவு செய்து அமைதியாக இருங்கள். நற்கருணை ஆசிரை பெற்ற பின்பு உணவுக்கு தயாரிக்கலாம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
என்னோட சேர்ந்து சொல்லுங்க. தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம். தூய ஆவியாரே, உம்மை வணங்குகிறோம். மூவரு இறைவா, கடந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்கள் பாதுகாவலர் வழியாக இந்த ஆலயத்திலே செய்திருக்கிற அருள் செயல்களுக்காக நன்றி கூறுகிறோம். இந்த ஆலயத்திலே நிறைவேற்றப்பட்ட திருப்பலிகள், பெற்றுக்கொண்ட அருட்கொடைகள், கொண்டாடிய அருள் சாதனங்கள், இந்த மக்களுடைய எழுச்சியான புதுப்பிப்பு பணிகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இறைவா, எல்லா புகழும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். Praise the Lord. Hallelujah. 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினரும் மனசில் நினைச்சு, கடந்த ஆண்டு முழுவதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினருக்கும் இறைவன் கொடுத்திருக்கிற உடல் உள்ள ஆரோக்கிய நலனுக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சியிலே, தொழிலிலே, வியாபாரத்திலே, பணியிலே இறைவனுடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் உண்மை உழைப்பும் நேர்மையும் கொண்டு கடைபிடித்த தருணத்திலே இறைவனே உங்களை உங்கள் குடும்பத்தை வழிநடத்தி வந்திருக்கிறார். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரோடு சேர்ந்து கொண்டு நன்றி பாடுவோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே.
கடந்த ஆண்டில் உங்கள் அன்பியத்தில் நடத்தப்பட்ட ஒவ்வொரு அன்பிய கூட்டங்கள், எல்லா அன்பியத்திலும் கலந்து கொண்ட உறுப்பினர்கள், அன்பிய பொறுப்பாளர்கள் வழியாக இறைவன் உங்கள் உள்ளத்திலே இல்லத்திலே செய்திருக்கிற நன்மைகளுக்காக நன்றி செலுத்துவோம்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஜனவரி மாதத்திலே இந்த ஆலயத்தில் நடைபெற்ற மிக அற்புதமான புதுப்பிப்பு பணி, எல்லா வகையிலும் எல்லாரும் ஒரே குடும்பமாக இணைந்து பல குழுக்களாக பிரிந்து அற்புதமான வகையிலே பங்கு தந்தையோடு இணைந்து கொண்டு இந்த ஆலயத்தினுடைய காரியத்திலெல்லாம் முனைப்பாக செயல்பட்ட தருணத்திலே இறைவன் கொடுத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களுக்காக நன்றி பெருக்கோடு அவரை போற்றுவோம்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
இந்த ஆண்டினுடைய பாதுகாவலருடைய விழாவை கொண்டாட மிக எளிமையான முறையில் இது ஆரம்பிக்கப்பட்டாலும் உன்னதமான எழுச்சி பூர்வமாக அனைவரும் ஒன்றாக இணையவும் குழுக்களாக இதில் பணி பங்கேற்கவும் இன்னும் சிறப்பாக முன்னால் இந்நாள் பங்கு தந்தையின் மத்தியிலே இறைவனுடைய சந்நிதியிலே அவருக்கு நன்றி உணர்வோட ஆராதனையிலே கலந்து கொள்ள இருக்கிற பொழுது ரெண்டு பங்கு தந்தைகளையும் நாம் ஒப்புக் கொடுப்போம். அவர்கள் இரண்டு பேருக்கும் இறைவன் உடல் ஆரோக்கிய நன்மை கொடுத்து தொடர்ந்து இந்த பங்கை வழிநடத்த வேண்டும் எனவும் புதிதாக பொறுப்பெடுத்திருக்கிற பங்கு பங்கு தந்தைக்கு ஆண்டவருடைய அருள் துணை எப்பொழுதும் கிடைக்கவும் தூய ஆவியானுடைய வல்லமை அவரிடத்திலே செயல்படவும் மிக சிறப்பாக நம்முடைய பாதுகாவலருடைய ஒவ்வொரு நாளுடைய மன்றாட்டு பரிவு அவர் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து அவரையும் நன்றி உணர்வோடு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
இன்றைய இரண்டாம் வாசகத்திலே விண்ணகத்தில் இருக்கிற எல்லா ஆசிரியும் ஆண்டவர் இயேசுவுடைய தூய ஆவியானுடைய ஆசிரியம் உங்களுக்கு நிறைவாக இறைவன் கொடுக்கிறார் என்று வாசித்தோம். நாம் மாசற்றோராகவும் தூயவராகவும் விளங்கும்படியாக இறைவன் இந்த ஆசிரியை நமக்கு கொடுத்திருக்கிறார். விண்ணகத்தை திறந்து வைத்திருக்கிறார். இந்த நாள் விண்ணகத்தின் ஆசிரியை பெறுகிற நாள். அந்த விண்ணகத்தில் இருக்கிற அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பேரின்பம் எல்லா நேரத்திலும் இறைவனை துதித்துக் கொண்டே இருக்கிற அந்த வானத்தவருடைய கூட்டம் நம் மத்தியிலே இறங்கி இருக்கிறது. புனிதருடைய தோழமை நம் மத்தியிலே இருக்கிறார்கள். இதோ எல்லாரோடும் இணைந்து கொண்டு இறைவனுடைய பிரசன்னத்திலே நன்றி பெருக்கோடு நாம் சொல்லுகிற பொழுது இறைவனுடைய வார்த்தை சொல்லித் தருகிறது, நன்றி உணர்வோடு நீங்கள் உங்கள் ஜெபங்களை எடுத்து வையுங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். இந்த ஆண்டு முழுவதும் வருகிற நாட்களிலும் உங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்பு, திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன் என்று ஆண்டவர் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அந்த நன்றி பெருக்கோடு கரங்கள் அமைத்துக் கொண்டு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் இணைந்து பாடுங்க.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
கரங்களை விரித்துக் கொண்டு சற்று மேல உயர்த்தி
இயேசுவே,
நன்றி.
இயேசுவே.
இது அர்ப்பணத்தின் நேரம். உங்கள் குடும்பத்தை, குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர் ஒவ்வொருவரையும், உங்கள் அன்பியத்தை, உங்கள் பங்கு மக்களை, உங்கள் பங்கு தந்தையை எல்லாரையும் இந்த நேரத்தில் ஒப்புக் கொடுங்கள். இறைவனுடைய கரத்திலே அவரே எல்லாரையும் இந்த ஆண்டு முழுவதும் வழிநடத்தப் போகிறார். வல்லமையான கரத்திலே தூய ஆவியினுடைய வரங்கள் கனிகளை கொடுத்து நடத்தப் போகிறார். நம்முடைய புனித தோமையார் அவருடைய இறை தன்மையின் அனுபவத்தை உங்களுக்கு கற்றுத்தரப் போகிறார். நீங்கள் தனியாளாக அல்ல, ஆண்டவருடைய உன்னதமான இறை வார்த்தையாலும் அவருடைய அற்புதமான அதிசயமான பேர் அருளாலும் அவருடைய வழிகாட்டுகின்ற தூய ஆவியாலும் இந்த ஆண்டு நடக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய எல்லா எண்ணங்களையும் திட்டங்களையும் எதிர்பார்ப்புகளையும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் இப்பொழுது முன்வைத்து, ஆண்டவரே, என் கடவுளே, என் இயேசுவே என்று உரக்கமாக குரல் எழுப்பி ஜெபிக்க துவங்குங்கள். இறைவனுடைய ஆசிரியர் நேரத்திலே எல்லாருடைய மனங்களும் ஒருமனப்படட்டும். ஆண்டவரே, அவருடைய உன்னதமான கரத்தினாலும் அவருடைய அபரிதமான ஆசிரியனாலும் உங்களை ஆசீர்வதிக்க துவங்குவார். சேர்ந்து என்னோடு இணைந்து இயேசுவேங்கிற நாம ஜெபத்தை சொல்லி ஜெபிப்போம், துதிப்போம். இயேசுவே, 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 இயேசுவே. எல்லாருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் ஆண்டவரே, என் கடவுளேன்னு சொல்லுங்க. நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க.
இயேசுவே, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
இயேசுவேன்னு சொல்லி அழைங்க. என் தந்தையே, தூய ஆவியானவரே, என் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, இம்மானுவேலே, உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இதயத்தை திறந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவாறு, அவருடைய அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுவாறு உள்ளார்ந்த அன்போடு ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க துதிக்க துதிக்க வான தூதர்களோடு இணைந்து கொள்வீர்கள், புனிதர்களோடு இணைந்து கொள்வீர்கள், தேவதூதரோடு இணைந்து கொள்வீர்கள்.
நன்றி இயேசுவே.
தூய ஆவியானவர் மத்தியிலே இறங்கி வருவார். நீங்கள் கேட்பதற்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதற்கும் நீங்கள் ஜெபிப்பதற்கு மேலான ஆசிரியை ஆண்டவர் தருவார்.
துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஜெபியுங்கள். இயேசு கிறிஸ்துவே வல்லமையான பாதத்திலே இந்த மக்களுடைய அற்புதமான நாளிலே உம்முடைய பிரசன்னத்தில் எல்லாரையும் அர்ப்பணிக்கிறோம். வானக தந்தையே, விண்ணகத்தின் பல கனிகளை திறந்த நேரத்தில் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளினுடைய வாசகத்தில் நீர் சொன்னீரே ஆண்டவரே, வானகத்தை திறந்து அங்கிருக்கிற எல்லா வகையான ஆசிரியும் உங்களுக்கு முழுமையாக தருகிறேன் சொன்னீரே. இதோ இங்க இருக்கிற ஒவ்வொரு சிறுவர்களையும், ஒவ்வொரு சிறுமிகளையும், ஒவ்வொரு இளைஞர் இளம்பெண்ணையும், ஒவ்வொரு பெற்றோரையும், பெரியவர்களையும், உடல் நலமற்றவர்களையும், இந்த ஆலயத்திற்கு திருவிழாக்காக வந்திருக்கிற ஒவ்வொரு குருக்களையும், இங்கே வந்திருக்கிற அருள் சகோதரிகளையும், எல்லா சொந்த பந்தங்களையும் பாத்திலே கொடுக்கிறோம். இறைவா, உள்ளத்தின் ஆழத்திலே எதை வேண்டுதலாக தற்பொழுது எழுப்பிக் கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே என் குரலுக்கு செவிதாரும், ஆண்டவரே என் வேண்டுதலுக்கு பதில் தாரும், இதோ நான் உம்முடைய பிரசன்னத்திலே ஜெபிக்கிறேன், துதிக்கிறேன் என்று உருக்கமாக ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லாருக்கும் அருளையும் ஆசீர்வாதம் தருவீராக. இயேசுவே, உம்முடைய உன்னதமான கரம், உம்முடைய வல்லமை எல்லார் மீதும் இறங்குவதாக. தூய ஆவியானவரே, உம்முடைய ஆவியின் வரங்கள் கனிகள் கொடைகளால் இங்க இருக்கிற ஒவ்வொரு உள்ளத்தையும் உள்ளத்தையும் நிரப்புவீராக. இந்த ஆண்டு முழுவதும் எதை இவர்கள் செயல் திட்டமாக எடுக்கிறார்களோ அதை உம்முடைய திருவுளப்படி நிறைவேற்றி முடிப்பீராக. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி. இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உன்னதமான உயிருள்ள நற்கருணை பிரசன்னத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் உயிருள்ள தந்தையே.
ஆமென்.
கரங்களை குவிங்கள், கண்களை திறந்து நற்கருணை ஆண்டவரை மௌனமாக உற்று நோக்குங்கள். இந்த மௌனம், இந்த அமைதி உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உரிய ஒரு இணைப்பு பாலம். அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே காத்திருக்கிறார். எந்த தேவை மிக அதிகமாக உங்களுக்கு இருக்கிறதோ அதை ஒப்புக் கொடுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் அவரே உங்களை வழிநடத்துவார், ஆசீர்வதிப்பார்.
மாண்புயர்கின்ற அனுபாவத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதயாவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக இருவரிடமா வருகின்றவரா, இருவரிடமா வருகின்றவரா, தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
வானின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமேயெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் உயிர்ப்பின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை. வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நமக்கு நற்கருணை ஆசிரி வழங்கிய அருட்தந்தை திரவியம் அவர்களுக்கும், வேண்டுதல் தேர்வை மன்றித்த அருட்தந்தை டேவிட் மற்றும் கிருபாகரன் அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகள். பிரியமானவர்களே, அனைவருக்கும் அன்பின் விருந்தானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உணவுகளும் தயாராக இருக்கின்றன. இருந்தாலும் எல்லோரும் ஒன்றாக சென்றோம் என்றால் அங்கு கூட்டம் தான் அதிகமாகும். ஆகவே தயவு செய்து, ஏனென்றால் எட்டு மணி தான் ஆகுது, தயவு செய்து சிறிது நேரம் காத்திருந்து பெரியவர்கள் ஒரு வரிசையும், பெண்களுக்கு ஒரு வரிசையும், குழந்தைகளுக்கு ஒரு வரிசையுமாக மூன்று வரிசைகளில் மூன்று இடத்திலே அந்த ஸ்டேஜ் அருகிலே பரிமாறுவார்கள். ஆகவே நீங்கள் அனைவருமே இருந்து உணவு உண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே முண்டி அடிக்க வேண்டாம், உணவினை வீண் செய்ய வேண்டாம். இந்த இரு அன்பு வேண்டுகோள்களோடு மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய பாதுகாவலரான புனித தோமா நமக்காக தொடர்ந்து பரிந்து பேசி நமக்கு அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்வாராக. தோமாவிற்கான இறுதி பாடல்.
அவிநாசி அற்புத தூய்மையாரே, உம் ஆலயம் தேடி வந்தோம்.